இல்லை ப்ரோ, எப்படி ஆச்சுனாக்கா, லாஸ்ட் டைம் அதான் நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம உள்ளூர்லேயே வந்து நம்மளே வந்து வாண்டடாக வந்து சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அப்போலாம் வந்து என்ன வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி, இப்போ வந்து நீங்களும் பரவாயில்ல நல்லா போட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே இது பண்ணிட்டுருக்காங்க. What happen? என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
ம், பேசுங்க.
நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
நீங்க தானே பேசுவீங்க.
கமல் ப்ரோ நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் பணிகள் தொடர வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்காரா தெரியல, நீங்கள் போடுற மெசேஜ் படிக்கிறாரா என்னன்னு தெரியல. ஓகே அவினாஷ் ப்ரோ, நீங்கள் எல்ஐசி எக்ஸாம் எழுதுங்க ப்ரோ. அதுக்கு ஏஜ் இல்லைங்களா? எல்ஐசி எக்ஸாம்னாக்கா லைஃப் இன்சூரன்ஸ் தான். நோ.
பேசிடுறேன்.
ஓகே, லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனி இரவு வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அனு சூர்யா அண்ட்
ஒழுங்கா சொல்லுங்க பேரை. நீங்களே.
சரி, அனுசியா. அனுசியாவா?
அனுசுயா சொல்லுங்க. அப்படியே பிரிச்சு பிரிச்சு சொல்றீங்க.
பிரிச்சு பிரிச்சு சொல்கிறேன். எல்ஐசி ஏஜென்ட் ஆகலாம் ப்ரோ. இப்போலாம் வந்து எல்ஐசி ஏஜென்ட் மேலாம் வந்து யாருக்குமே நம்பிக்கை இல்லை ப்ரோ.
நம்பிக்கையே இல்லை. யாரும் இப்ப எல்ஐசி போடுறதே இல்லை.
ஆமாம், யாருமே வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஏஜென்ட்லாம் வச்சு நிறைய பேர் போட்டு வந்து நிறைய என்ன சொல்கிறது ஏமாந்துருக்காங்க.
ஏமாந்துட்டாங்க.
அதனால் வந்து நம்புறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அவங்க பண்ணுறதா இருந்தால் டைரெக்டாக வந்து ஒரு என்ன சொல்கிறது பேங்க் மூலியமாக பண்ணுறாங்க, இல்லையா டைரெக்டாக வந்து எல்ஐசிக்கே போய்ட்டு பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து ஏஜென்ட் வந்து யாரும் ஏஜென்ட் கிட்ட யாரும் போகிறதில்ல.
போய் சார்ஜ் காட்டுங்க.
ம்.
ரோசியோட ஃப்ரெண்ட்.
ரோஸ் லைவ்ல தான் இருக்கா. Okay super. Kamal அண்ணா, உங்கள் உழைப்பிற்கு முன்னால் என் உழைப்பு 1% கூட இல்லை. உங்களை எப்பொழுதும் மறக்க மாட்டேன். ஏனென்றால் உங்களை அந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன். மிக்க நன்றி ப்ரோ. உழைப்புன்றது இருக்கு. இருந்தாலும் வந்து உங்கள
அதுக்கான முன்னேற்றம் தான் வேணும்.
இல்ல பரவால்ல. அவரு வந்து என்னுடைய கண்முன்னாடியே வந்து நீங்க வந்து நீங்கலாம் வந்து ப்ரோ நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது?
எங்கள சொன்னோம்.
ஒரு வெற்றிகரமான ஒரு அதான் வெற்றிகரமான முயற்சி போயிட்டுருக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
பயணம்.
பயணிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் என்னுடைய வேண்டுதல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த உழைப்பு, இந்த பிசினஸ் வந்து உங்கள மட்டுமே உயர்த்தும். ஆனா என்னுடைய வேண்டுதல் ஒரு என்ன வேண்டுதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊர்லயே வந்து நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு சும்மாவே இருக்காங்க. படிக்காமலும் சும்மாவே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு குடுத்தா வந்து ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வந்து சந்தோஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் வந்து பெரிய சந்தோஷமே. சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய இளைஞர்கள் வந்து நெறைய பேர் வந்து வேலைக்காக வந்து நெறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆனா உழைக்கிறதுக்கு நெறைய பேர் இருக்காங்க. ஆனா அதுக்கான வேலை வந்து கிடைக்கிறதில்ல. அது மாரி அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள வந்து ஏற்படுத்தி குடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் என்னுடைய வேண்டுதல்.
வேணாம்.
முடிஞ்ச வரையிலும் வந்து என்ன சொல்றது? நீங்க 100 பேருக்கு குடுத்தாலும் அது வேல தான். ஒரு ஒரு சில நபர்களுக்கு குடுத்தாலும் அது வேல தான். அதனால வந்து அந்த மாரி ஒரு முயற்சிய எடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
தம்பி தூங்கிட்டானா?
சரிங்களா?
அவன மட்டும் தூங்க. Wow, super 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 bro, Sekar bro, super super.
Avinash.